ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவானும், கும்பத்தில் சனி சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போகிறார். இதன் மூலியமாக பார்த்தேலையானால் இந்த நான்கு ராசிகளுக்கு போகிறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி நான்கு ராசிகளுக்கு போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தேலையானால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாம் தேதி ஏகாதசி, அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம். வைஷ்ணவ ஏகாதசி இருபத்தி ஒன்றாம் தேதி. ஏன்னா ஏகாதசி இருபதாம் தேதி கார்த்தால பார்த்தோம்னா தசமி ஒரு நாழிகை அது மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது. அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும். இருபத்தி ஒன்றாம் தேதி திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். மூன்று அதாவது திதியோ மூன்று இது மூன்று நாளையும் சேர்த்து நட்சத்திரங்கள் வரும்பொழுது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு பேர். அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ, ஒரே நட்சத்திரமோ திதியோ இல்லைன்னா வந்து அது யோகமோ வந்ததே ஆனால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள். இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்தேனால் பௌர்ணமி. இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமியில் வந்து முருகப்பெருமானுடைய திருமண திருமணத்தை சொல்கிறது, சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை சொல்லக்கூடியது. இந்த பங்குனி உத்திரம் நாள்னு பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இதில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வருது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந் அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு கொடுங்க. இந்த வாட்டி துவாதசி வேறு வருது, அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களே ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி, அதாவது பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி, ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் போடுறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுலையும் ராசி அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பண வருமானம் அதிகமாக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுக்கிர பகவான் இருக்கிறதுனால சுப செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் மாறுது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய், சனி மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப பிரயாணங்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செலவுகளும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கடல் வாழ் உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த தங்கம் தங்கம் ஆசாரி செய்கிறவங்க, அதாவது இந்த ஆபரணங்கள் செய்யக்கூடிய தங்க ஆசாரி, அதை தவிர வந்து இந்த ப்ரொஃபஸர்ஸு, பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான், சுக்கிரன், ஐ மீன் ராகு பகவான், சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். புத பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால உங்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் கம்பெனியாக இருந்ததுனால் உங்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு உடல்நிலை குறைச்சல் எதிர்பாலினத்தவருக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்களிடம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் பழகுவதில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால நண்பர்கள் உங்களை வந்து வேவு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக அதீதமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை நீடிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பதினெட்டாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக நாலாம் இடத்தில் சந்திர பகவான் கேந்திர பலம் பெற்றிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வீட்டில் அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது அஞ்சாம் இடத்துல பார்த்தாலேயானால் அதை பத்தொன்பதாம் தேதி சாயந்தரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக, இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மூலியமாக பெருமை, புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தால்னா உங்களுக்கு ஒரு லக்கு ஃபேவர் பண்ணும். உங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு லக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவர்மெண்ட் ஜாபுக்கு பார்த்துட்டு இருக்கவாள் கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது. திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் மூன்றரை மணியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி கார்த்தால ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் சப்தமத்திலிருந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தமாக இந்த வாரத்தில் பார்த்தோம்னா மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் செலவுகள் கொஞ்சம் இருக்கும். ஏழரை சனி இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் இருக்கும்.
வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இட மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கும் இடத்தில் வேலையில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய உங்களுக்கு வந்து உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. அதாவது சுசீந்திரம் ஆஞ்சநேயரை வணங்கிட்டு தானுமாலய பெருமானை போய் பால்மாலய பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாகவும் அங்கே வந்து மூக்கு கடலை, அதாவது வியாழக்கிழமை அன்றைக்கி போயிட்டு மூக்கு கடலை சுண்டல் பண்ணி தானம் கொடுத்துட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்திட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரமும் உங்களுடைய வாழ்வில் அமையும்.